இளையராஜா மாதிரியே தான் யுவன். காசு கொடுக்காமல் இரவோடு இரவாக எஸ்கேப், எல்லாம் மணி மைண்ட் தான். இசைஞானி இளையராஜாவின் மகனான யுவன் சங்கர் ராஜா தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேல் எக்கச்சக்க பாடல்களுக்கு இசையமைத்து பல விருதுகளையும் வாங்கி குவித்துள்ளார். மேலும் இவரின் மெலோடி சாங்கிற்கு மயங்காத ஆட்களே இருக்க முடியாது. அப்படி தனக்கென பெரிய ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த சூழலில் தான் இவருக்கு இருந்த ரசிகர்கள் விஜய் நடிப்பில் விரைவில் வெளியாகியுள்ள கோட் படத்துக்கு சரியாக இசையமைக்கவில்லை என யுவன் சங்கர் ராஜாவை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பித்தனர். அப்போது அவர் பெயர் சோசியல் மீடியாவில் அடிபட தொடங்கியதுதான் இன்று வரை அடிபட்டு கொண்டிருக்கிறது. யுவன் சங்கர் ராஜா தான் வசித்து வந்த வீட்டிற்கு வாடகை தராமல் இரவோடு இரவாக வீட்டை காலி செய்து எஸ்கேப்பாக பார்க்கிறார் என வீட்டு ஓனர் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் கொடுக்க, அதற்கு யுவன் சங்கர் ராஜா வீட்டு ஓனர் மீதே கேஸ் போட்டு இருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லேக் ஏரியாவில் அமைந்துள்ள வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறார். அவர் வசித்து வந்த அந்த வீடானது அஜ்மத் பேகம் என்பவருக்கு சொந்தமானது. இந்நிலையில்தான் அஜ்மத் பேகத்தின் சகோதரர் முகமது ஜாவித் என்பவர் யுவன் சங்கர் ராஜா மீது திருவல்லிக்கேணி காவல் துணை ஆணையரிடம் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகாரில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா நுங்கம்பாக்கம் லேக் ஏரியாவில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். இந்த வீடு எனது சகோதரிக்கு சொந்தமானது. இந்த வீட்டிற்கு யுவன் சங்கர் ராஜா ரூபாய் இருபது லட்சம் வாடகை பாக்கி வைத்திருந்தார். வாடகை எனது சகோதரி கேட்கும் போதெல்லாம் யுவன் சங்கர் ராஜா மறுத்து பேசி வந்துள்ளார். நான் வாடகை பணம் கேட்க போன் செய்த போதும் அவர் போனை எடுக்கவில்லை. தற்போது அவர் எந்த தகவலும் சொல்லாமல் வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக காலி செய்ததாக பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூறியுள்ளனர். நேற்றும் இன்றும் வீட்டில் உள்ள பொருட்கள் வெளியே எடுத்து செல்லப்பட்டுள்ளது. இதனால் புகார் தொடர்பாக விசாரித்து யுவன் சங்கர் ராஜாவிடம் வாடகை பாக்கி மற்றும் சேதத்துக்கான இழப்பீட்டை பெற்றுத்தர வேண்டும் என கூறியிருந்தனர். இந்நிலையில்தான் இதனை பார்த்த யுவன் சங்கர் ராஜா நானும் இளையராஜாவின் மகன்தான் என்பதை நிரூபித்துள்ளார். அதாவது இளையராஜா எப்படி தனக்கு எதிராக யாராவது ஏதாவது செய்தால் உடனே வழக்கு போட்டு விடுவாரோ, அதே போல்தான் தற்போது யுவன் சங்கர் ராஜாவும் அந்த வீட்டு ஓனர் மீதே வழக்கு போட்டிருக்கிறார். இதை பார்த்த பலரும் அப்பாவிற்கு ஏற்ப தப்பாமல் பிறந்த மகன் என்றும் விமர்சித்து வருகின்றனர். அதாவது தன்னை பற்றிய அவதூறு பரப்பியதாக வீட்டின் உரிமையாளர் ஜமீலாவுக்கு யுவன் சங்கர் ராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் பல ஆண்டுகளாக பிரபலமான இசையமைப்பாளராக அறியப்படும் தன்னை பற்றி அவதூறாக தொலைக்காட்சி மற்றும் யூடியூப் சேனல்களில் ஜமீலா அளித்துள்ள பேட்டி தனக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும், எனவே தனக்கு ரூபாய் ஐந்து கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்நிலையில்தான் இதனை பார்த்த பலரும் நீங்கள் வீட்டு வாடகை கொடுக்காமல் இருந்ததற்கு வீட்டு ஓனர் மேலேயே கேஸ் போட்டதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வாடகை பாக்கி இருபது லட்சம் கொடுக்காமல் அவர்களை உங்களுக்கே ஐந்து கோடி மான நஷ்ட ஈடாக தரச் சொல்லி வழக்கு போட்டிருக்கிறீர்களே, இது நியாயமா என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.